கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் இயற்கையின் அழகோடு அமைந்துள்ள ஒரு புனித தலம்தான் அருள்மிகு அனுவாவி முருகன் திருக்கோவில். இந்த திருக்கோவில் பெரிய தடாகம் கணுவாய் பகுதிக்கு அருகில் ஒரு சிறிய மலை மீது அமைந்துள்ளது. மலை உச்சியில் வீற்றிருக்கும் இந்த முருகன் பக்தர்களுக்கு அமைதி, நம்பிக்கை மற்றும் அருள் வழங்கும் தெய்வமாக விளங்குகிறார். இந்த தலத்தின் பெயரான அனுவாவி என்பதற்கு ஒரு அழகான புராண காரணம் உள்ளது. அனு அல்லது அனுமன் என்பது ஆஞ்சநேயரை குறிக்கிறது. வாவி என்பது நீரூற்று அல்லது நீர்நிலையை குறிக்கும் சொல். அதாவது ஆஞ்சநேயருக்காக உருவான நீரூற்று உள்ள இடம் என்பதே அனுவாவி என்ற பெயரின் பொருள். இராமாயண காலத்தில் இராவணனுடன் நடந்த போரில் இலக்குவன் மூர்ச்சையடைந்த போது அவனை காப்பாற்ற சஞ்சீவி மலையை எடுத்து வர ஆஞ்சநேயர் பறந்து சென்றார். நீண்ட பயணத்தால் கடும் தாகம் ஏற்பட்ட ஆஞ்சநேயர் இந்த மலைப்பகுதியில் தங்கி தண்ணீர் இல்லாமல் தவித்தார். அப்போது அவர் முழு நம்பிக்கையோடு கந்தனாகிய முருகப்பெருமானை மனமுருகி வேண்டினார். ஆஞ்சநேயரின் பக்தியால் மகிழ்ந்த முருகப்பெருமான் தன் வேலாயுதத்தை பூமியில் குத்தினார். அதே நேரத்தில் அந்த இடத்திலிருந்து ஒரு அதிசய நீரூற்று வெளிப்பட்டது. அந்த நீரை அருந்திய ஆஞ்சநேயரின் தாகம் தீர்ந்தது. இந்த நீரூற்று இன்று வரை வறட்சி காலத்திலும் வற்றாத தீர்த்தமாக இருக்கிறது. இதுவே இந்த தலத்தின் மிகப்பெரிய சிறப்பாகும். ஆஞ்சநேயருக்காக முருகன் அருள் செய்த இந்த இடம் பின்னர் அனுவாவி என்று அழைக்கப்பட்டது. இந்த தலத்தில் ஆஞ்சநேயருக்கும் தனி சன்னதி இருப்பது இந்த புராண நிகழ்வை நினைவூட்டுகிறது. இந்த கோயில் மிகப் பழமையானது. சோழர்கள், கொங்கு மன்னர்கள், விஜயநகர அரசர்கள், நாயக்கர்கள் ஆகியோரின் காலங்களில் இந்த தலம் போற்றப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. ஒரு காலத்தில் இந்த கோயிலில் சுயம்பு முருகன் மற்றும் ஐந்து மாமரங்கள் இருந்ததாக நம்பப்படுகிறது. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழாம் ஆண்டு ஏற்பட்ட கடும் வெள்ளப்பெருக்கில் பழைய கோயிலும் சுயம்பு மூர்த்தியும் சேதமடைந்தன. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பதாம் ஆண்டு பக்தர்களின் முயற்சியால் இன்று காணப்படும் புதிய அனுவாவி முருகன் கோயில் மலை உச்சியில் கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. தற்போது இந்த கோயில் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த கோயிலை அடைய பக்தர்கள் சுமார் ஐநூறு படிகள் ஏறிச் செல்ல வேண்டும். படிகள் ஏறும் வழியில் இடும்பன் சன்னதி மற்றும் ஆஞ்சநேயர் சன்னதி பக்தர்களை வரவேற்கின்றன.
மலை உச்சியில் இருந்து கோயம்புத்தூர் நகரத்தின் அழகிய காட்சியை காணலாம். இயற்கையின் மடியில் அமைதியான சூழலில் இந்த கோயில் அமைந்துள்ளது. கருவறையில் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான் காட்சி அளிக்கிறார். முன்னரங்கில் விநாயகர், வீரபாகு, நவகிரகங்கள் மற்றும் அருணாசலேஸ்வரர், சிவன் சன்னதிகளும் உள்ளன. வேலால் உருவானதாக நம்பப்படும் அந்த புனித நீரூற்று வற்றாத சுனை என பக்தர்களால் அழைக்கப்படுகிறது. இந்த கோயிலில் சூரசம்ஹாரம், வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம், கார்த்திகை தீபம் போன்ற திருவிழாக்கள் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. குறிப்பாக சூரசம்ஹார காலத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த மலைக்கோயிலில் திரளாக கூடுகின்றனர். இந்த தலத்தில் வழிபட்டால் திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், மன அழுத்தம் மற்றும் உடல் நோய்கள் தீரும் என்பது பக்தர்களின் ஆழ்ந்த நம்பிக்கை. அதிகாலை நேரத்தில் அந்த புனித நீரில் நீராடி முருகனை வழிபடுவது மிகுந்த பலன் தரும் என்று கூறப்படுகிறது. ஆஞ்சநேயரின் பக்திக்கு முருகன் அருள் செய்த இந்த திருத்தலம் இன்று வரை பக்தர்களின் வாழ்வில் நம்பிக்கையின் வெளிச்சமாக விளங்குகிறது. இயற்கை அழகு, புராண மகிமை, ஆன்மீக அமைதி அனைத்தையும் ஒருசேர பெற்றுள்ள இந்த அனுவாவி முருகன் திருக்கோவில் கோயம்புத்தூரின் ஒரு ஆன்மீக முத்தாக திகழ்கிறது.
Thanks for watching our channel. Please like, share, subscribe.